வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று அண்ணாமலை அவர்கள் நம்ம மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார் தெரியுமா? நெடுந்தீவு பக்கத்துல நம்ம தமிழக மீனவர்கள், இந்திய மீனவர்கள் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது இலங்கை கடற்படை அவங்களுடைய கப்பலை வச்சு நம்ம மீனவர்களுடைய படகு மீது வந்து மோதிட்டாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா காணோம். ரெண்டு பேரை இலங்கை கடற்படை கைது பண்ணிருச்சு. இந்த விவகாரத்துல மத்திய வெளியுறவு அமைச்சகம் உடனடியாக களமிறங்கி மீனவர்களை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கடிதம் எழுதியிருந்தாரு. நம்ம சேனல்ல கூட அந்த அப்டேட்டை கொடுத்திருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் மீனவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? எப்பெல்லாம் இந்தியா ஸ்ரீலங்கா மேட்ச் வந்து நடக்குதோ, கிரிக்கெட் மேட்ச் வந்து நடக்குதோ, அந்த போட்டியில ஸ்ரீலங்கா தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னா அடுத்த நாளில் அது அதுக்கு அடுத்த நாள் பாத்தீங்க அப்படின்னா இலங்கை கடற்படை இந்திய மீனவர்கள் மீது தாக்குதலை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீனவர்கள் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இப்ப இந்தியா ஸ்ரீலங்கா இடையே டி டுவெண்ட்டி போட்டி வந்து நடக்குதா? எல்லா போட்டியிலையும் ஸ்ரீலங்கா படுதோல்வியை வந்து சந்திக்குது. இந்த சம்பவம் நடந்துச்சுல, இந்த சம்பவம் நடந்த முத நாள் பார்த்தீங்க அப்படின்னா டி டுவெண்ட்டி போட்டியில் ஸ்ரீலங்கா தோல்வி அடையுது, சூப்பர் ஓவரில் தோல்வி அடையுது. ராமேஸ்வரம் மீனவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா வந்து ஜெயிச்சதுனால தான் இலங்கை கடற்படை அதை பொறுத்துக்க முடியாம இந்திய மீனவர்கள் மீது தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க, இது ஒன்றும் புதுசு கிடையாது, தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமேஸ்வரம் மீனவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு India Sri Lanka world cup final போட்டி நடந்துச்சுல, நம்ம இந்தியா ஜெயிக்குது. தோனி கடைசியில் ஒரு சிக்ஸ் அடிக்கிறார், மறந்துருக்க மாட்டோம். அந்த போட்டியில இந்தியா ஜெயிச்ச அடுத்த நாள் நம்ம இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து தாக்குதல் நடத்தினாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. நம்ம சேனல்ல கூட அதை பத்தி நம்ம வந்து பேசியிருக்கோம். இப்போ ராமேஸ்வரம் மீனவர்கள் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சீர்காழி பக்கத்துல திருவெண்காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. அங்க காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் கணேசன் அப்படிங்கிறவர், வயசு ஐம்பத்தி எட்டு, அவருடைய வீட்டுல மர்ம நபர் ஒருத்தர் வந்து பெட்ரோல் குண்டை வந்து வீசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளராக இருக்காருங்க. போலீஸ்காரருடைய வீட்டிலேயே ஒரு மர்ம நபர் பெட்ரோல் குண்டை வந்து வீசியிருக்காரு. தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் இப்ப வந்து கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் வந்து பண்றாங்க. இப்ப இந்த டாபிக்கை நம்ம பார்க்கிறோம். இது ரெண்டாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலையுடைய தரமான சம்பவம் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு வந்து போட்டிருக்காருங்க. தினமலர்ல ஒரு ஆர்டிகல் வந்து வெளிவந்திருக்கு. அந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணி கீழே ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன புகைப்படம் தெரியுமா? ரொம்ப ஃபேமஸான வடிவேல் காமெடி ஒன்று இருக்கு தெரியுமா? கிணத்த காணோம் காமெடி இருக்குல்ல, வட்ட கிணறு சார், வத்தாத கிணறு அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் பேசுவார்ல. இங்க பாருங்க சார், இந்த இடத்துல தான் பம்பு செட் இருந்துச்சு, அதை தூக்கிட்டு பனை பனை மரத்தை வந்து நட்டு வச்சுட்டு போயிருக்கானுங்க அப்படின்னு வந்து சொல்லுவார்ல, அந்த புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. திருச்சி கொள்ளிடம் ஆத்துல நீரோட்டம் ஏற்படும் போது நேப்பியர் பாலம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்துல மண் அரிப்பு வந்து ஏற்படுது, அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாலத்துக்கு பக்கத்திலேயே தடுப்பணை ஆறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புல தடுப்பணை வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி திறக்கப்பட்டுச்சு, கட்டப்பட்டு திறக்கப்பட்டுச்சு. இப்ப காவிரியில வெள்ளம் வந்து பெருக்கெடுப்பதால் கொள்ளிடம் ஆத்திலிருந்து நேற்று அறுபதாயிரம் கன அடி நீரை வந்து திறந்து விட்டுருக்காங்க.
அந்த நீர் வந்து போகுது பார்த்தீங்களா, அப்படியே அந்த தடுப்பணையுடைய ஒரு பகுதியை அடிச்சுட்டு போயிருச்சு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. தடுப்பணையுடைய ஒரு பகுதி உடஞ்சி கீழே விழுந்துருச்சு, அந்த நீரோட்டம் அப்படியே அந்த தடுப்பணையுடைய ஒரு பகுதி அடிச்சுட்டு போயிருச்சு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். இதை தான் அண்ணாமலை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. தடுப்பணையை காணோம், கிணத்தை காணோம் அப்படிங்கிற மாதிரி தடுப்பணையை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்ப்ளேட்டை வந்து ஷேர் பண்ணி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். பாஜகவினர் என்ன இருந்தாலும் கோயம்புத்தூர் குசும்பு கோயம்புத்தூர் குசும்பு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அண்ணாமலை அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இப்போ இந்த டிபேட்டை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.